அத்தே, அத்தே,
ஆ? ஆ? ஆ, ஆ, ஆ. யாரு? ஆ.
மல்லிகா, மல்லிகாமா.
வந்துட்டியாமா?
ம்
நீ வருவேன்னு என் மனசுக்கு பட்டுது. சந்தோஷம்மா.
அத்தே,
எதுக்குமா அழுகிற? அதான் வந்துட்டியே. வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்மா. நான் ஒன்னும் உன்னை கேட்க மாட்டேன்.
அவர் எங்கம்மா?
அவன் ரெண்டு நாள் ஆச்சம்மா வீட்டுக்கு வந்து. நீ போனதுல பித்து பிடிச்ச மாதிரி தெரியறான்.
ஃபோன் பண்ணீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீ பண்ணுமா.
இதோ பண்ணுறேன்.
என்னாச்சுமா?
லைன் கிடைக்கல.
எங்க போயிருவான், வருவான். நீ போய் இப்ப குளிச்சுட்டு சாப்பிடு.
ம் சரி.